Hi, welcome to Sweetmirchi. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு 30 வருஷத்துக்கு, கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட ரெண்டாவது பாகம் இப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, இந்தியன் படத்தை பற்றி தான் பேச போகிறோம்.
எங்க தப்பு நடந்தாலும் கண்டிப்பா நான் வருவேன். இந்தியனுக்கு சாவே கிடையாது.
இப்போ ஜூலை 12 வந்து இந்தியன் 2 மூவி ரிலீஸ் ஆக போகுது. ரீசெண்டாக ஆடியோ லான்ச்சும் பண்ணாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு இந்தியன் மூவியோட அந்த தாக்கம் வந்து இருக்கா இல்லையான்றது தெரியல. இப்போது வந்து இந்தியன் படத்தை வந்து இப்போ நெட்டில் போட்டு பார்த்துக்கிறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க. பட் அந்த நேரத்தில் வந்து அந்த படத்தோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்ததுன்றது முதல்ல நான் சொல்லிடுறேன். அப்புறம் நான் இந்தியன் 2 இப்போ என்னன்றது நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல இந்தியன் படத்தை பற்றி நம்ம பேசிடுவோம். இந்தியன் படம் 1996 அந்த டைமில் ரிலீஸ் ஆன அந்த இந்தியன் படத்தோட சிறப்பம்சங்கள், அந்த படத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள், இன்னைக்கு வரைக்கும் அந்த சிறப்பம்சங்கள் என்னென்ன பேசப்பட்டுட்டு இருக்குன்றது நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேக்கப். அது மாதிரி ஒரு மேக்கப்பு இந்தியாவில், நான் தமிழ் சினிமான்னு சொல்லலை, மொத்த இந்தியாவிலேயே அது மாதிரி ஒரு மேக்கப் யாருமே ட்ரை பண்ணதே கிடையாது. இந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட அந்த மேக்கப் போடுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஆகும்னு சொல்லுவாங்க. 8 மணி நேரம் சாப்பிடாம கொள்ளாமல் ஒரு kamalhassan உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த 8 மணி நேரம் அந்த மேக்கப் போட்டால் அந்த மேக்கப் வந்து 2 மணி நேரம் தான் தங்குமா. எகெயின் அந்த மேக்கப் வந்து அதுவாகவே உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு அந்த மேக்கப் போட்டு அந்த 2 மணி நேரத்தில் அந்த சீன்ஸை வந்து எடுத்து முடிச்சிடணும். அதில் ஏதாவது மிஸ்டேக்னா எகெயின் 8 மணி நேரம் உட்காரணும் மேக்கப். ஸோ இந்தியன் படத்தில் வந்து கமல் வந்து 2 கேரக்டராக நடிச்சிருந்தார். அதில் வந்து ஒன்று வந்து அப்பா கேரக்டர், இன்னொன்று வந்து பையன் கேரக்டர். அந்த அப்பா கேரக்டருக்கு தான் அந்த மேக்கப் போட்டது. ஸோ அந்த மேக்கப் வந்து ஒரு சிறப்பம்சமாகவே அமைஞ்சிருந்தது. ஸோ அடுத்த சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா சங்கர் தான் சிறப்பம்சமே. இன்னைக்கு வந்து நம்ம லோகேஷ் கனகராஜை வந்து எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ, இப்போ லோகி வேர்ஸு அது இதுன்னு நம்ம என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கோம். லோகேஷ் கனகராஜன் கைதி படம் அப்படி எடுத்தார், அடுத்தது வந்து மாஸ்டர் எடுத்தார், அடுத்தது வந்து விக்ரம் எடுத்தார். ஸோ இப்போ ரஜினி படத்தை எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு லோகேஷ் கனகராஜை எந்த அளவுக்கு வந்து இந்த காலத்து ஜென்ரேஷன் பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து சங்கரை வந்து அந்த காலத்து ஜென்ரேஷன் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவரும் வந்து லைக் சமுதாய பிரச்சனைகள், ஃபஸ்ட்டு ஜென்டில்மேனு, அப்புறம் இந்த லஞ்சம் வாங்குறதை பற்றி, இதை பற்றி வந்து ரொம்ப பேசி நிறைய நிறைய படங்கள் எடுத்தார். ஸோ சங்கரை வந்து இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் எந்த அளவுக்கு நம்ம பார்க்குறோமோ அந்த அளவுக்கு சங்கர் அந்த டைமில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ சங்கர் மூவிஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் ரெண்டாவது வந்து அதிக பட்ஜெட்டில் வந்து எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர், அதிக பட்ஜெட்டில் எடுத்தாலும் அதை சக்ஸஸ் ஆக்கக்கூடிய ஒரு டைரக்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் அந்த பேரை வந்து அவர் எடுத்து வச்சிருந்தார். ஜென்டில்மேன், காதலன் வந்து ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் மியூசிக் வந்து மெயின். அவருடைய முதல் படத்துலேயே வந்து AR Rahman. So இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு கேமராமேன் ஆகட்டும், இல்லை வந்து மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், இல்லை லொக்கேஷன்ஸ் ஆகட்டும், அவர் செலவு பண்ணி இப்போ காதலன் படமே எடுத்தாலும் கண்ணாடி பஸ்ஸு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெருமையாகவே பேசினாங்க. காதலன் படத்தில் கண்ணாடி பஸ் இருக்கு, அது கடைசியாக பாம் போட்டு வெடிச்சிட்டாங்க, அப்படி இப்படிலாம் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு புரளி இருந்தது. பட் அது ஒரு பாட்டில் வந்து சும்மா ஒரு 10 செகண்ட் வரும். அந்த 10 செகண்டுக்கு அந்த கண்ணாடி பஸ்ஸை வந்து உருவாக்குனாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைரக்டர் அப்படின்ற ஒரு பேரை அவர் எடுத்து வச்சிருந்தாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வர காஸ்டியூம்ஸ் அப்புறம் வந்து லைக் ரெண்டு பெரிய நடிகைகள், manisha koiralaவும் urmilaவும், அது ரெண்டு பேரும் பாலிவுட் ஆக்டர்ஸு. அவங்கள வந்து அவர் நடிக்க வச்சிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் நிறைய படத்தில், ஈவன் சச்சின் விஜய் படத்தில் கூட வந்து இது manisha koirala, இந்தியன் படத்தில் manisha koirala போட்ட ட்ரெஸ் தானே அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த படத்தில் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக வந்து டிசைன் பண்ணி அந்த ரெண்டு ஹீரோயின்ஸும் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அவர் பண்ணியிருந்தார். ஏன்னா அந்த காஸ்டியூம்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. அவ்வளோ ஒரு மாடர்னைஸ்டு காஸ்டியூமாக இருந்தது. ரெண்டாவது, எப்பவுமே பேக்ரவுண்டில் வந்து நான் ஒரு பாட்டுன்னு எடுத்துக்கிட்டா பேக்ரவுண்டில் வந்து டான்சர்ஸ் வந்து அந்த டான்ஸ் மாஸ்டர் ட்ரூப்பில் இருக்கிறவங்க தான் ஆடுவாங்க. Indian was the first movie பேக்ரவுண்டில் வந்து மாடல்ஸை வந்து கூட்டு வந்து டான்ஸ் ஆட வச்சது. லைக் urmilaவோட அந்த ஃபர்ஸ்ட் சாங் இருக்கட்டும், அந்த அக்கடா அந்த மாதிரி அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ரியல் மாடல்ஸ் அவங்களுக்கு உண்டான காஸ்டியூம் ஆகட்டும், அதையும் பார்த்து பார்த்து ரொம்ப டிசைனர் காஸ்டியூம்ஸாக வந்து போட்டு அந்த பாட்டை எடுத்திருந்தாங்க. ஸோ காஸ்டியூம் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்ட ஒரு படம்னு கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ்ட். ஸ்டார் கேஸ்ட் வந்து இந்தியன் ஃபர்ஸ்ட் இந்தியனோட மொதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ்ட் வந்து அவ்வளோ அதிகம்னு சொல்ல முடியாது.
Kamalhassan, manisha koirala, urmila, Sukanya, Goundamani, Senthil, இந்த 6 பேரை சுற்றி தான் இந்த மொத்த படமும் போயிட்டே இருக்கும். இந்தியன் மூவியை பொறுத்த வரைக்கும் நடுவில் ஒரு 2 சீனில் நிழல்கள் ரவி வருவார். அதை விட்டால் பெரிய ஆர்டிஸ்ட்டு அந்த படத்தில் கிடையவே கிடையாது. கமல் manisha koirala பேராக இருக்கும், இல்லை கமல் urmila பேராக இருக்கும். 2 பேர்லையும் கவுண்டமணி வந்துட்டு இருப்பார், செந்தில் நடுவில் வந்துட்டு இருப்பார். ஃப்ளாஷ்பேக்கில் கமல் அண்ட் சுகன்யா, அவ்வளோதான். ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து கஸ்தூரி வந்துட்டு போவாங்க. பட் இப்போ நமக்கு வந்த செய்திப்படி பார்த்தீங்கன்னா indian 2 படத்தில் பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். லைக் kajal agarwal, kamalhassan தவிர்த்து நான் சொல்கிறேன், kajal agarwal, rakul preeth singh, bobby simha, Siddharth, Robo Shankar, இந்த மாதிரி இந்த தெலுங்குலேருந்து அந்த காமெடி ஆக்டரு, ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு கை கொடுக்குன்றது நமக்கு தெரியல. பட் அதில் இருந்த அந்த 6-7 பேரை வச்சே அந்த படம் ரொம்ப அருமையாக வந்து எடுத்திருந்தாங்க. ஹிந்தியில் கூட நிறைய அது பேசப்பட்டது. சில அந்த டைமில் வந்து ஒரு படத்தை வந்து டப் பண்ணியிருந்தாலும் அந்த ஹிந்தியில் வந்து சிலது வந்து போகாமல் இருக்கும். லைக் அபூர்வ சகோதரர்கள் எடுத்துக்கிட்டா கூட ஹிந்தியில் பெருசாக அது வந்து ஹிட் ஆகலை. பட் இந்த படம் தான், அதாவது பாம்பே ரோஜாக்கு அப்புறம், பாம்பே ரோஜா வந்து உங்களுக்கு வந்து ஹிந்தியில் டப் பண்ணி போடும்போது கூட அது நல்லா போச்சு. பட் ஜென்டில்மேன் வந்து ரீமேக் தான் பண்ணாங்க ஹிந்தியில் சிரஞ்சீவி வச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் மூவி டப் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது இந்தியன் படம் தான். ஹிந்துஸ்தானின்னு சொல்லி அதில் ரிலீஸ் பண்ணாங்க. ரொம்ப பாட்டு எல்லாமே அங்கே வந்து நல்லா ரசிச்சாங்க. அந்த படமும் நல்லா ஹிட் ஆச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாங்ஸ். இந்தியன் படத்தோட சாங்ஸு இன்னைக்கு வரைக்கும் அதிகமாக கேட்கப்படுற ஒரு சாங்காக தான் இருக்குது. அதில் வர எல்லா பாட்டும் ஹிட், எந்த பாட்டும் வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லவே முடியாது. Because AR Rahman அந்த டைமில் பீக்கில் இருந்தாங்க. ஃப்ரெஷ் சாங்ஸ் அவர் கொடுத்துட்டே இருந்தார். பாம்பே ரோஜா, ஜென்டில்மேன் அந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. அதில் இந்தியனும் வந்து அவர் லிஸ்ட்டில் இருந்தது. ஏன்னா அந்த பாட்டு வந்து ஒவ்வொரு பாட்டும் ஆகட்டும் ரொம்ப சொல்லப்போனால் அவரே ரசித்து போட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த பாட்டை பிக்சரைஸ் பண்ண சங்கர் ஆகட்டும், ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு பாட்டு எடுத்திங்கன்னா, இப்போது ஊர்மிளாவோட பாட்டு பார்த்தீங்கன்னா அத்தனை மாடல்ஸை இறக்கி அவ்வளோ காஸ்டியூம்ஸ் போட்டு அந்த அளவுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பார். அதே மாதிரி மற்ற சாங்ஸ் எடுத்துக்கிட்டால் அதுவும் வந்து இப்போ டெலிஃபோன் மணிப்போல் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ரொம்ப ஒரு இன்னைக்குள்ள அந்த யூத் ஜென்ரேஷன்ஸ்க்கும் அந்த மியூசிக் பிடிக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரசித்து போட்டிருந்தாருன்னு தான் சொல்ல முடியும். அந்த பாட்டு ரொம்ப அழகாக இருந்தது. ஆல் ஓவர் இந்தியா அது வந்து எல்லா பாட்டும் ஹிட் ஆச்சு. பட் இப்போ நமக்கு கிடைச்ச செய்தி, அனிருத் இந்தியன் 2க்கு அனிருத் தான் மியூசிக் டைரக்டர், ஏஆர் ரஹ்மான் பண்ணலை. இப்போ அனிருத்தோட மியூசிக்கு அந்த அளவுக்கு இந்தியன் 2ல இல்லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து பிக்சரைசேஷனோட பார்க்கும்போது அது நல்லா இருக்குமா இல்லையான்றது தெரியல. பட் இப்போ அது அதிகமாக ரசிக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. மேபி படம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு பிக்சரைசேஷனோட சேர்த்து அந்த சாங்கை நம்ம கேட்கும்போது அது பிடிச்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. Let's see அது எந்த அளவுக்கு அது போகுன்றது பார்ப்போம். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இந்தியன் படத்தோட கதை, இந்தியன் 2வோட கதை என்னன்றது நமக்கு இன்னும் தெரியல. பட் அதோட கண்டினியூஷனாக இருக்குமான்றது எனக்கு சொல்ல முடியல. Because Indian 2 Indian ஃபர்ஸ்டோட கதையை பார்க்கும்போது இந்தியன் 2வில் வந்து அது எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்றது எனக்கு ஐடியாவே இல்லை. Because Indian ஃபர்ஸ்டில் வந்து kamalhassan வந்து, அதாவது அப்பா kamalhassan வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்ற மாதிரி, சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்ல முடியாது, அவர் வந்து சுபாஷ் சந்திர போஸோட ஆர்மியில இருந்த ஒரு கேரக்டராக காமிப்பாங்க. ஸோ அவர் மேல இருந்த பக்தியில தான் தன்னுடைய பையனுக்கு சந்துருன்னு சொல்லி பேரும் வச்சிருப்பார் அந்த படத்துல. ஸோ 1996ல அந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு 70 வயசு, 70 வயசு ஒரு கிழவன் தான் வந்து அந்த மர்டர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மூவியோட கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா தான் சொந்த பையனே வந்து லஞ்சம் வாங்கினதுக்காக வந்து கொலை பண்ற மாதிரி ஒரு சீனு. அந்த சீன் முடிஞ்சு கிளைமேக்ஸ்ல வந்து அவர் வெளிநாட்டுல போய் தங்குற மாதிரி அங்கிருந்து ஃபோன் பண்ணி, நான் உசுரோட தான் இருக்கிறேன், மறுபடியும் யாராவது லஞ்சம் வாங்கினா நான் வந்து அவங்கள தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் பேசிட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது 1996. இப்போ 2024, ஆல்மோஸ்ட் 30 இயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 100 வயசு தாத்தாவா இருக்கணும். ஸோ அந்த 100 வயசு தாத்தாவை வச்சு சங்கர் ஸ்கிரிப்ட் எழுதியிருந்தா கொஞ்சம் சில விஷயங்கள் அக்செப்ட் பண்றது நமக்கே கஷ்டமா இருக்கும். பட் அந்த ஸ்டோரி எப்படி வரப்போகுதுன்றது தெரியல. பார்ப்போம் எந்த மாதிரி ஒரு கதை இருக்கும். ஏன்னா 100 வயசு பெரியவர் வந்து ஒரு மூவியை லீட் பண்ண போறாரா, இல்லை அது வேற மாதிரி காமிக்க போறாங்களா, இல்லை வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை மாதிரி காமிக்க போறாங்களா. பட் அவர் சங்கர் சொல்றது வந்து இன்னைக்கு டேட்ல தான் அவர் ரெஃபர் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு இந்தியன் தாத்தா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு எல்லா இன்டர்வியூலையும்.
மேபி அந்த ஒரு விஷயத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, பார்ப்போம். அதாவது அதே 70 வயசு தாத்தாவாக காமிக்க போகிறாரா இல்லை 100 வயசு தாத்தாவாக காமிக்க போகிறாரான்றது எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. படம் வந்தால் தான் தெரியும், அது வந்த பிறகு பார்ப்போம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் மூவியோட பிக்கஸ்ட் ஃபேன். நான் அந்த படத்தை அவ்வளோ ரசித்து பார்த்த அந்த காலம் எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த படம் எப்படி இருக்குன்றது தெரியல, வந்தால் தான் தெரியும், பார்ப்போம். பட் மியூசிக் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. Let's see, அதுவும் பார்க்கலாம். ஸ்டோரி எப்படி இருக்க போகுதுன்றது தெரியல. கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபைனலி ரிலீஸ் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மேபி ஜூலை 12 நம்ம இந்த படத்தை பார்ப்போம். படம் நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். சங்கர் அதே வேலை செஞ்சிருப்பார், கமல் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை காமிச்சிருப்பார், அனிருத்தோட மியூசிக், kajal agarwal, rakul preeth singh, இவங்க அத்தனை பேரும், சித்தார்த், bobby simha, இவங்க அத்தனை பேரும் வந்து தன்னுடைய திறமையை அதில் காட்டியிருப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். Let's see. மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.